Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். நிறைய ஆண்கள் நம்மளுக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை நாங்கள் எங்கே போய் யாருகிட்ட கேட்டு தெளிவுபடுத்துகிறது அப்படின்னுட்டு தெரியாமல் இருந்தேங்க. பட் உங்கள் சேனலை இப்போ ரீசண்டாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், புதுசு புதுசான தகவல்களை அறிஞ்சிக்கிறோம். தாம்பத்தியம்னா என்ன, இல்லறம்னா என்ன, இன்பமான உறவு என்றால் என்ன அப்படின்ட்டு பலவிதமான விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய சேனல் ஒரு வழிகாட்டியாக இருக்கு அப்படின்னுட்டு சொல்லும்போது நமக்கு இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா நம்மள பல பேருக்கு இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தியே முழுமையா தெரியாது. ஏதோ இந்த இனப்பெருக்க விஷயத்துக்காக மட்டுமே அது யூஸ் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் ஒரு ஆணுக்கு பெண் மீது ஒரு கவர்ச்சியும் ஒரு ஆசையும் ஒரு காதலையும் தூண்டுவதற்கும், பெண்ணுக்கு ஒரு ஆண் மீது அந்த காதல் கவர்ச்சி ஆகியவற்றை தூண்டுவதற்கும் இந்த உறவு என்பது மிக முக்கியமானது. வாக்ஷாயனரினுடைய கூற்றின்படி எந்த தம்பதிகள் முழுமையான இல்லறத்தில் உச்சத்தை அடைகிறார்களோ அவர்கள் வாழ்நாள் முழுவதும் பிரியாத அந்யோன்யத்தில் இருக்கிறார்கள். சரியான உச்சத்தை அடைய வேண்டும். ஆணும் உச்சத்தை அடையணும், பெண்ணும் உச்சத்தை அடையணும். இப்படி ரெண்டு பேரும் திருப்திகரமான இல்லறத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் இடையே பிரிவே வராது.
இன்னைக்கு நிறைய கேஸ் பார்க்கும் பொழுது சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, ஒரு சிறப்பான அந்யூன்யம் எங்களிடத்துல இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் ஆண்களும் எடுத்து வைக்கிறாங்க, பெண்களும் எடுத்து வைக்கிறாங்க. எங்களால திருப்தியான அந்யூன்யத்துல இருக்க முடியல அப்படிங்கிறாங்க. இது ஏன் என்ன அப்படிங்கிற காரணங்களை அலசி பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. என்னன்னா, தேவையற்ற செய்திகளை உள்வாங்கி கொண்டு அதை உண்மை என நம்பிக்கொண்டு அதன்படி நாம இல்லையேன்னு அந்த மன உளைச்சலையே இருக்கிறதையும் விட்டுறாங்க. பல ஆண்கள் தான் இந்த இடத்துல தப்பு பண்றாங்க. ஏன் நாம இல்லறம் அப்படின்னு வரும் பொழுது ஆண்களையே ரொம்ப நம்ம டார்கெட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, மனிதன் மட்டுமல்ல அனைத்து உயிரினங்களிலும் ஆண் என்பவன் உறவில் ஈடுபடுபவன், பெண் என்பவள் அந்த உறவுக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். சரிங்களா? ஸோ ஒரு ஆண் வந்து தெளிவா இருக்கும் பொழுதுதான், ஒரு ஆண் வந்து அந்த சரியான புரிதலோடு இருக்கும் பொழுதுதான் அவனும் உச்சத்தை அடைய முடியும், அவனோடு சேர்ந்த அந்த இணையும் உச்சத்தை அடைய முடியும். அதனாலதான் ஆணுக்கே எல்லா விஷயத்தையும் நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா ஆண் என்பவன் தான் இயக்குபவன். அதாவது பெண் என்பவள் ஒரு வண்டி மாதிரி, அந்த வண்டியை இயக்குறது ஆண். அந்த ஆணுக்கு இயக்கவும் தெரியணும், எந்த வேகத்துல போகணும்னு தெரியணும், எப்போ பிரேக் போடணும்னு தெரியணும். இத்தனை சமாச்சாரமும் ஆணுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்பதான் அந்த வண்டி கரெக்டா போகும். சரிங்களா? ஸோ இத்தனை விஷயங்களையும் ஆண் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல இதை பத்தி பேசுனாலே ஒரு முகச்சுளிவாகத்தான் நிறைய பேரு எடுத்துக்கிறாங்க. இதை பத்தி பேசுறதுக்கு கூட ரொம்ப தயக்கமா தான் இருக்குது. அந்த சூழ்நிலை மாற வேண்டும். எந்த ஒரு குடும்பத்திலே இந்த இல்லறம் நல்லறமாக இருக்கிறதோ, இதுல எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல், அருவருப்பும் இல்லாமல் கணவன் மனைவி இருவரும் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடுகிறார்களோ அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும், இல்லறம் நல்லறமாகும். என்னங்க வெறும் இந்த உறவு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள இவ்வளோ டாபிக் இருக்கா, அது கரெக்டா இருந்தாதான் குடும்ப வாழ்க்கையே சிதைபடாம இருக்குமா அப்படின்னு கேட்டா ஆமாம், ஆமாம், ஆமாம்.
உறவு சரியாக இருந்தால் மட்டுமே உங்களின் குடும்ப வாழ்க்கை சிதைபடாமல் இருக்கும். உடனே ஆண்கள் தேவையற்ற விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ அப்படின்னா நான் என்னோட துணையை திருப்திப்படுத்திட்டேனா, நான் ஒருவேளை திருப்திப்படுத்தலைன்னா அவங்க ஒருவேளை நம்மளை விட்டு போயிடுவாங்களா, இந்த மாதிரி திங்கிங்லாம் இருப்பாங்க. நீங்கள் எந்த விதமான ஓவர் திங்கிங்கும் பண்ணவே தேவையில்லை. சரிங்களா? அப்படியோ இப்படியோ எதுவும் தேவையில்லை. இயல்பாக ஈடுபடுங்கள். ஏன்னா ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளும் இனப்பெருக்கத்துக்கான விஷயங்கள் ஏற்கனவே பதிவேற்றப்பட்டு விட்டது. சரிங்களா? ஸோ நீங்கள் எப்படி ஈடுபட வேண்டும், எந்த மாதிரி ஈடுபடணும், எப்படி திருப்தி நிலை அடையணும் அப்படிங்கிற அத்தனை விஷயமும் எல்லாமே ரெக்கார்ட் உங்களுள் பதிவேற்றம் செய்துபட்டு விட்டது. ஸோ நீங்கள் வெளியில தரவுகளை வாங்கிக்கணும், அவங்க கிட்ட கேட்கணும், இவங்க கிட்ட கேட்கணுங்கிற எந்த விஷயமும் தேவையில்லை. சொல்லித் தெரிவதில்லை மன்மதக்கலை, மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. ஆண்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மற்றவங்க கிட்ட நீ வந்து ரொம்ப நேரம் சரியா, என்னால் செய்ய முடியலையே, உன்னோட சைஸ் இவ்வளோ பெருசு இருக்கே, எந்த சின்னதாக இருக்கே, உனக்கு சீக்கிரமாக வெளியேறலை, எனக்கு சீக்கிரமாக நான் உச்சத்தை அடைஞ்சிட்றேன், இந்த மாதிரியான விஷயங்களை ஃபஸ்ட்டு டிஸ்கஷன் பண்ணுறதை நிறுத்துங்க. ஆண்கள் நிப்பாட்டுங்க. ஏன்னா எப்பயுமே ஆண் வந்து எந்த விஷயத்துல வேணாலும் விட்டு கொடுப்பான். ஆனால் அவனுடைய ஆண்மையில மட்டும் ஆண் விட்டே கொடுக்க மாட்டான். ஆண்மையை மட்டும் டச்சே பண்ண முடியாது. சரிங்களா? முடியாத முட்டிச்சத்தவங்க கூட தன்னோட ஆண்மையை டச் பண்ணாங்கன்னா கோபம் வந்துடும். அதில் தான் கில்லின்னு எப்பயுமே காட்டிக்குவான். சரிங்களா? ஸோ ஒரு ஆண்கிட்ட அந்த இல்லறத்தை பற்றி டிஸ்கஷன் பண்ணும்போது அந்த ஆண் தன்னை மிகைப்படுத்தி தான் சொல்லுவான். ரீசெண்டாக ஒருத்தரை பார்த்தேன். அவர் வந்து சொன்னார், என்னோட ஃப்ரெண்டு வந்து இரவு முழுவதும் ஈடுபடுவாராங்க. எப்படிங்க? நைட்டு ஃபுல்லாக ஈடுபடுவாராம். அந்த மாதிரி நான் ஈடுபடணும், அதுக்கு என்னங்க பண்ணணும் அப்படின்னார். முதல்ல இரவு முழுவதும் ஒரு மனிதனால, ஒரு நார்மல் ஹியூமனால ஈடுபட முடியுமா? It's impossible. கண்டிப்பாலும் ஈடுபட முடியாது. அப்போ அந்த நண்பரிடத்துல அவர் கேட்டு விஷயங்களை கேட்கும்போது அது பொய்யான தகவல். அதை அவர் உண்மைன்னு நம்பிட்டு அதை சர்ச் பண்றதும், அதுக்கான பணத்தை செலவு பண்றதும், அதுக்கான மருந்துகளை தேடுறதும் வேஸ்ட்டு தானே, உடலுக்கும் பிரச்சனை தானே. அதனால இதை பத்தி டிஸ்கஷன் பண்றதை விட்டுடுங்க. விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, உண்மைகளை தெரிஞ்சுக்கோங்க. இப்படித்தானா இப்படித்தான் அப்படின்னு உண்மைகளை மட்டுமே தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி மற்றவர்களோடு இதை ஒப்பீடு செய்யாதீர்கள். ஏன்னா ஒவ்வொருவரினுடைய உடல் வாகும் வேற, ஒவ்வொருவரினுடைய அந்த மென்டாலிட்டி வேற. ஏன்னா ஒரு உறவில பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். நாம் நினச்சிட்டு இருக்கிறது எப்படின்னா, உடல் சம்மந்தப்பட்டது இந்த இல்லறம் அப்படின்ட்டு நாம் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். பட் ரியாலிட்டி என்னன்னா, இது மனம் சம்மந்தப்பட்டது. உடலினுடைய பங்கு வெறும் 5% மட்டும்தான். மீதி இருக்கிற 95% மனதினுடைய பங்கு. மனம் அங்கு சரியா வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா அங்க உடம்பு வேலை செய்யாது. சரிங்களா? ஸோ ஆண்கள் வந்து கண்டிப்பாலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னன்னா, மைண்ட் வைஸ் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னால் முடியும் என்ற ஒரு திடமான உறுதி. அது இல்லாம நீங்க எத்தனை டேப்லெட் சாப்பிட்டாலும், எவ்வளவு கவுன்சிலிங் அட்டன் பண்ணாலும் it's no use. ஆண்கள் ஃபஸ்ட்டு உங்களால் முடியுங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்கோங்க. ஒன்றும் கிடையாதுங்க. நான் ஒரு 3 விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஜஸ்ட்டு மூணே மூணு விஷயம் மட்டும்தான். நீங்கள் எவ்வளவு கடுமையான முட்டிச்சத்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, உங்களோட இல்லறத்திலே ஜமாய்க்கலாம். ஜமாய்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுமா? முதல் விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய உறுப்பினை பற்றிய கவலை தான் நிறைய இருக்கும். ஆண்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா, ஒரு சர்வே ரிப்போர்ட் படி என்ன சொல்கிறாங்கன்னா, 100க்கு 80% ஆண்கள் அவர்களினுடைய சைஸை பற்றின கவலையில் இருக்கிறார்கள். தனக்கு சின்னதாக இருக்கு அப்படிங்கிற ஒரு வீண் கவலையில் இருக்கிறாங்க. அது வந்து வீண் கவலை. ஒரு ஆணுக்கு எழுச்சி நிலையில, சுருங்கிய நிலையில இல்லைங்க, எழுச்சி நிலையில அளந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தா it's normal. அந்த ஆணால் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியும், கண்டிப்பா ஈடுபட முடியும். ஸோ உறுப்பை பற்றின கவலை இருந்ததுன்னா ஆணுக்கு இது ஃபஸ்ட்டு டிப்ஸ், ஃபஸ்ட்டு விஷயம்தான். ஒருவேளை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்குது. அது பேர் என்னன்னா விர்ஜின் coconut oil அப்படின்ட்டு இதனோட பேர். இது என்னங்க விர்ஜின் coconut oil அப்படின்னா, தேங்காய் பால் இருக்கு இல்லையா? பொதுவாக தேங்காய் எண்ணெயை எப்படிங்க தயார் பண்ணுவோம்? தேங்காய் பருப்பு எடுத்து சல்பர் தூவி வெயிலில் காய வச்சு ஆட்டி எண்ணெய் பிழிஞ்சு எடுப்போம்.
பட் இது பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் இருக்கு இல்லையா, இந்த தேங்காய் பாலை நீங்களே பருப்புல இருந்து பால் பிரிச்சுட்டு உருளின்னு சொல்லுவோம், நல்லா அடிகனமான பாத்திரத்தில் இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு நல்லா மிதமான சூட்டில் காய்ச்சினிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இந்த தேங்காய் பாலில் இருந்து. ஸோ இந்த எண்ணெயை தான் விர்ஜின் கோகனட் ஆயில்னு சொல்லுவோம். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பில் டெய்லி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா வித்தின் 1 மந்தில் நல்ல உறுப்பு எழுச்சி அடையும், நல்ல வனப்பாகும், நரம்புகளிலே பார்த்தீங்கன்னா தளர்வு நீங்கும், ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். விர்ஜின் கோகோனட் ஆயிலை அப்ளை பண்ணலாம். இல்லைங்க எனக்கு 3 இன்ச்சு இருக்குது, 6 3 இன்ச்சுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு போதுங்கன்னு அந்த மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஃபஸ்ட். ரெண்டாவது என்னங்க அப்படின்னு கேட்டால், எப்பயுமே ஆண்கள் குளித்து விட்டு இல்லறத்தில் ஈடுபடுங்கள். இது வந்து ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். பட் ஆணுக்கு நான் ரொம்ப அதிகமாக இதை நான் ரெஃபர் பண்ணுவேன். Because என்னன்னா ஆண்களினுடைய உடல் சூடு அடிப்படையில் தான் அவங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறதோ அல்லது தாமதமாக வெளியேறதோ அமையும். ஒரு ஆணுக்கு சீக்கிரமாக வெளியேறுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒரு மிக முக்கியமான காரணம் உடல் சூடு. பாடி ஹீட் வந்து அதிகமாகும் பொழுது சீக்கிரமாக வெளியேறத்துக்கு நிறைய வாய்ப்பு, சீக்கிரமாக ஆணுக்கு வந்து உச்சம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. குளிச்சுட்டு ஈடுபட்டாங்கன்னா, அந்த ஆண் வந்து குளிச்சுட்டு ஈடுபடும் பொழுது கண்டிப்பாலும் அந்த ஆணால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். கண்டிப்பாக நீண்ட நேரம் ஈடுபட முடியும். Because body heat வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதீத உடல் வெப்பம் சமநிலையை அடையும். இந்த உடல் வெப்ப சமநிலையை அடையும் போது கண்டிப்பாலும் அந்த ஆணால் வந்து அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குளிச்சுட்டு ஈடுபடுறது. ஏன் நாம் வந்து பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரையும் குளிக்க சொல்கிறோம் அப்படின்னா இன்னொரு ஒரு காரணமும் இருக்குங்க. என்னென்னா, மனிதர்கள் உட்பட இப்போதான் மனிதர்களுக்கு அந்த அந்த ஒரு ஸ்மெல்லுங்கிற விஷயமே வந்து நாமளே உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். வாசனைகளை நாமளே சென்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த காலத்தில் எப்படின்னா, ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தோட இணையணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் அதனோட வாசத்தை பிடிச்சி தான் போகும். நல்லா பாருங்க, இப்போ ஒரு பாம்பு இருக்கு, இன்னொரு பாம்பு தேடி போனால் வாசத்தை பிடிச்சி தான் போகும். எல்லா உயிரினங்களுக்குமே இதுதான் பொருந்தும். பட் மனிதன் மட்டும் காலப்போக்கில் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி பல விஷயங்களை உருவாக்குனதுனால இயற்கையான இந்த வாசத்தை வந்து அவன் விட்டுட்டான். மனிதனோட வாசம் பொதுவாக ஆணின் மீது இருந்து வரும் வாசம் பெண்ணுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். பெண்ணின் உடலில் இருந்து வெளிப்படும் வாசம் ஆணுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். இப்படி ஆணின் மீது இருந்து வர வாசமும் பெண்ணின் மீது இருந்து வர அந்த இயற்கையான நறுமணங்களும் இருவருக்கும் இடையே அந்த அந்யூன்யத்தை தூண்டும். இன்னும் சொல்ல போனா நீண்ட நேர இல்லறத்திற்கும் வழிவகை செய்யும். அதனால குளிச்சுட்டு ஈடுபடும் போது ஆணும் பெண்ணும் நீங்க வந்து இல்லறம் முடிந்தவுடன் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களோட சாய்ஸ். பட் இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ ஈடுபட்டாலும் சரி, காலையில் ஈடுபட்டாலும் சரி, மதியம் ஈடுபட்டாலும் சரி, இரவில் ஈடுபட்டாலும் சரி, அல்லது விடியற்காலையில் ஈடுபட்டாலும் சரி, கண்டிப்பாலும் குளிச்சுட்டு ஈடுபட்டு பாருங்க. அது ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும், நல்ல ஒரு நீண்ட நேரத்தை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். இது நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள் இந்த ஒரு விஷயத்த. மருந்து மாத்திரை எதுவுமே தேவையில்லை, இயற்கையாக நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடலாம். அடுத்த விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டால், இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுற டைமிங் it's very important. எந்த நேரத்தில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற விஷயம் பல ஆண்களுக்கு தெரியாமல் இருக்குது. பல ஆண்கள் நம்மகிட்ட கூட கேட்பாங்க, எந்த டைமிங் it's best அப்படின்னு கேட்பாங்க. புதிதாக திருமணம் ஆனவங்களுக்கு டைமிங் அப்படின்ட்டு எதுவும் கிடையாது, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த டைமிங் is best அப்படின்னா நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா வந்து கரு தங்கணும், குழந்தை உருவாகணும். ஸோ டைமிங் வச்சோ, சில பேர் சொல்லுவாங்க பெண்களுக்கு அந்த மாதவிடாய் முடிஞ்ச ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே ஈடுபட்டால் கருத்தங்கும். இதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் குழந்தைக்காக இருக்கும் பொழுது திருமணமானவங்க முதல் ஒரு வருடம் கண்டினியூஸாக டைமிங் பார்க்கக்கூடாது, நேர காலங்கள் பார்க்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகலாம், அன்கம்ஃபர்டபுளான சூழ்நிலை மிஸ் ஆகலாம். 1 இயர் கண்டினியூவான உறவில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பட் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தைங்களாம் இருக்குது, குழந்தைங்க இல்லை ஒரு சந்தோஷத்துக்காக இருக்கும் அப்படின்னா மட்டும் நாம் ஒரு பெஸ்ட்டு டைமிங் அப்படின்னா விடியற்காலை நேரம்.
விடியற்காலை நேரத்தை it's best டைமிங்னு சொல்லுவோம். இதுக்கு பேரே பிரம்ம முகூர்த்தம். அதுக்கு பேர் பாருங்க, பிரம்ம முகூர்த்தம். அதாவது மும்மூர்த்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு. இதில் ஃபஸ்ட்டு வரவர் பிரம்மா, ஏன்னா உயிர்களை உருவாக்குறவர். விஷ்ணு அந்த உயிர்களை காக்கிறவர். சிவன் அந்த உயிர்களுக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கிறவர். ஸோ இந்த பிரம்மா அப்படிங்கிறவர் தான் உயிர்களை படைக்கக்கூடிய விஷயத்தை செய்கிறார். அவருடைய வேலையை தான் மனிதர்களாகிய நாமும் செய்கிறோம், மற்ற உயிரினங்களும் இனப்பெருக்கத்தின் மூலமாக செய்யுது. அதனால தான் அது பேர் சிருஷ்டித்தல் அப்படின்னுட்டு பேர். அதனால தான் அதை புனிதமாக மதித்து கோயில்களில் சிற்பங்களாக வச்சாங்க. சரிங்களா? ஸோ அப்பேற்பட்ட அந்த சிருஷ்டிக்கிற வேலையை வந்து மனிதன் செய்கிறான். அதை எளிமையாக்குற, அதில் எந்த பிரச்சனையும் வராமல் அழகாக ஒரு இல்லறம் அமையணும், திருப்திகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஏற்புடைய நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் நீங்கள் உங்களுடைய துணையோடு இணைந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் நீண்ட நேரம் நீங்கள் ஈடுபடலாம். இயற்கையாகவே அந்த டைமிங் வந்து ஆணுக்கு டெஸ்டோஸ்டரான் லெவல் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிற அந்த நேரமாக இந்த விடியற்கால நேரத்தை சொல்கிறோம். அந்த நேரத்தில் ஈடுபட்டோம்னா கண்டிப்பாக நீண்ட நேரம் ஈடுபடலாம். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடியற்காலை நேரத்தில் ஈடுபடும் போது ஒரு நிதானமான மனநிலை, அமைதியான மனநிலை, இது ஆணுக்கு ஒரு ரிலாக்ஸ்டை கொடுக்கும், பெண்ணுக்கு ஒரு ரிலாக்ஸ்டை கொடுக்கும், நல்லா ஒரு சந்தோஷமான ஹாப்பியான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். ஸோ இந்த டைமிங்கை தவற விட வேணாம். ஸோ இந்த 3 டிப்ஸையும் பயன்படுத்தி யாராக இருந்தாலும் அவர்கள் அவர்களுடைய இல்லறத்திலே ஜமாய்க்கலாம். சரிங்களா? ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.